எச்சிலை தின்று கர்மத்தை கரைத்த ஆறுமுக சாமிகள். ஆரம்பத்தில் எச்சில் பொறுக்கி சாமிகள் என்று அழைக்கப்பட்ட சாமிகள் பின்னர் ஆறுமுக சாமிகள் என அழைக்கப்பட்டார். ஆனால் அந்த பெயர் கூட நிலைக்கவில்லை. மாறாக எச்சில் பொறுக்கி சாமிகள் என்ற பெயர்தான் அன்பர்களிடத்தில் நிலைத்து நின்றது. காரணம், அவர் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு இலைகளில் இருக்கும் மீத உணவை வீணடிக்கக் கூடாது என்று அதனை எடுத்து உண்டவர். சாமிகள் நெடுநெடுவென உயரமாக இருப்பாராம். அவரது கைகள் முழங்கால் வரை நீண்டிருக்குமாம். கிழிந்த பச்சை நிற ஆடைகளை அணிந்திருப்பாராம். ஆறுமுகம் சாமிகள் வராகி அம்மனை மானசீகமாக வணங்கி வந்தார். சாமிகள் விராலிமலையில் நீண்டகாலமாக இருந்தார். அங்கிருக்கும் குகை ஒன்றில்தான் சாமிகள் எப்போதும் தவம் இருப்பார். ஆறுமுக சாமிகள் ஜீவசமாதிக்கு வருபவர்களின் துன்பங்கள் சொல்லாமலேயே துடைக்கப்படுகின்றன. ஆறுமுக சாமிகள் 1981ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி வைகாசி விசாக தினத்தில் ஜீவசமாதியானார். ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதி சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரில் இருக்கிறது.